சென்னையில் அதிகமாக மழைப்பொழிவு இருக்கும்போது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மதுரை போன்ற எல்லா ஊர்கள்லையும் சென்னை மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இப்போ எல்லா இடங்களையும் பாரபட்சம் இல்லாமல் வந்து மழைப்பொழிவு இருக்கிறதுனால எல்லா மக்களுமே வந்து கதிகலங்கி போய் தான் இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கிறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு பேரழிவு இருக்குது. அது வந்து கன்னியாகுமரி கடல் வந்து குளம் போல வந்து காட்சி அளிக்கிறது வந்து மிகுந்த ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்குது. நிச்சயமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுனாமி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. டிசம்பர் இருபத்தஞ்சை கடந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் பார்த்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மக்களும் கவனமாக இருங்க. சாப்பிட முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. வே காசு உங்ககிட்ட இருந்தது அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா உதவி பண்ண பாருங்க.